தொப்பில் ரொம்ப பவர்ஃபுல்லானது அந்த தொப்பிலை வந்து யாரும் பார்க்கவும் கூடாது தொடவும் கூடாது அந்த தொப்பில் வந்து கற்பப்பையோடு ரொம்ப நெருங்கிய தொடர்பு உள்ளது தொப்பில் மார்பகம் பாதம் இந்த மூணு வந்து ரொம்ப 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 முக்கியமானவை இந்த மார்பகம் என்பது கணவனுக்குரியது தொப்பில் குழந்தைக்குரியது காலும் நம்மளுடையது நம்மளுக்கான விஷயம் நம்மளுடைய அகரகோஷம் சில கால் பாதம் அப்படியே ரோஜா பூ மாதிரி இருக்கும் அந்த பாதம் வந்து கடைசி இருக்கும் அவங்க வந்து அதனாலதான் அந்த காலத்துல அந்த பாதத்துக்கு மஞ்சள் தரவிக்கிட்டே இருப்போம் முகத்தை தடவுவதை விட பாதத்தில் நிறைய மஞ்சள் வைப்போம் பாதத்தில் நிறைய மருதாணி வைப்போம் இதெல்லாமே நம்ம பாதத்தில் கொலுசு போடுவது மத்த எந்த உறுப்புகளிலும் அவ்வளவு ஜோடனைகள் இருக்காது ஆனா பாதத்துக்கு அவ்வளவு வர்ணனைகள் உண்டு அந்த ஷூட்டின் தன்மையும் சரி நெகட்டிவ் ஏதாச்சும் நம்ம கால் பாதம் வழியாக சனி ஈஸியா உள்ளே இழுக்கிறது எல்லாமே இந்த வெள்ளி வந்து தடையாக நின்ன மாதிரி நின்னும் இசை காஸ்மோ வியூ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நிகழ்ச்சியில் ஆன்மீகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கிறதுக்காக ஜோதிடர் ஜெயந்தி ரவி அவர்கள் இணைந்திருக்காங்க தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம் வணக்கம்மா வணக்கம்மா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேம்மா இப்போ இன்றைய நிகழ்ச்சியில வந்து பொதுவா இந்த ஆண் பெண் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் விஷயங்கள் பேசும்போது ஒரு சில பெண்களுடைய பாகங்களை ஆண்கள் வந்து பார்க்க கூடாது அப்படின்னு சம்பிரதாயங்கள்ல சில விஷயங்கள் சொல்லி இருக்கிறதா சொல்றாங்க அந்த மாதிரி பெண்களுக்கான விஷயம் ஏதாவது இருக்கா உறுப்பு ஏதாவது ஆமா தொப்புங்கிறது ரொம்ப பவர்ஃபுல் ஆனது அந்த தொப்பிலை வந்து யாரும் பார்க்கவும் கூடாது தொடவும் கூடாது அந்த தொப்பில் வந்து கற்பப்பையோடு ரொம்ப நெருங்கிய தொடர்பு தொப்பில் மார்பகம் பாதம் இந்த மூணு வந்து ரொம்ப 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 முக்கியமானவை பெண்களுக்கு தொப்பில் வந்து இப்போ மார்பகத்தை மறைக்க முடியும் பாதத்தை யாரும் அவ்வளவு எளிதாக தொட மாட்டான் கரவத்தை இழந்து தன் தலையை கீழே குனிஞ்சு மாட்டான் வெட்டி போடுறது மட்டும்தான் தொடுவாங்க அதனால அந்த உணர்வுகளை அவங்களுக்கு தெரியாது ஆனா தொப்பில் வந்து எளிதாக அந்த பெண் வந்து அது கவர்ச்சிக்கான ஒரு இடமாக காமிச்சுக்கிறாங்க ஆனா தொப்பில் வந்து இந்த மூணு இடம் நான் சொல்றேன் இல்லையா தொப்பில் மார்பகம் கால் பாதம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா தாய்மையுடைய முக்கிய அடையாளத்துக்குள்ள இடமாகவும் இருக்குது இன்னொன்னு வந்து இங்கதான் மகாலட்சுமி குடியிருக்கிற இடமும் அதாவது மார்பகத்தில் லட்சுமி கடாட்சம் உருவாகுது விஷ்ணுவுடைய மார்பகத்தில் லக்ஷ்மி உட்கார்ந்திருக்கா தொப்புலில் லக்ஷ்மி உருவாகிறதுக்கான இடம் தொப்புள் வழியாதான் ஒரு குழந்தை செல்வம் உருவாகுது அது தாமரை மலருது அங்கதான் கர்ப்பப்பை ஆமா தொப்பில் கொடினா அந்த தொப்புள் கொடியுடையது வந்து நம்மளுக்கு எங்க கர்ப்பப்பைக்குள்ள வந்து முடியுது அப்போ அங்க தாமரை உருவாக்கணும்னா அங்கதான் நம்மளுக்கு மகாலட்சுமியுடைய அம்சம் தான் அதேபோல் கால்பாதமும் மகாலட்சுமி அம்சம் இந்த மூன்று இடமும் மகாலட்சுமி அம்சம் இந்த மார்பகம் என்பது கணவனுக்குரியது தொப்பில் குழந்தைக்குரியது காலும் நம்மளுடையது நம்மளுக்கான விஷயம் நம்மளுடைய செயல்களுக்கு நம்ம கால் முக்கியம் இப்போ இந்த மூன்றுமே ஒரு மார்பகத்தையும் நம்ம யார்ட்டையும் காமிக்க மாட்டோம் காலை யாரும் அவ்வளவு சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க ஆனால் தொப்பிலை வந்து எளிதாக அத வந்து காமிச்சிருந்தாங்க பெண்கள் அந்த காமிக்கும்போது அந்த தொப்பில் வந்து உணர்வுகளை உணர்ச்சிகளை தூண்டக்கூடியதாக இருக்கும் அதில் வந்து ஏதாச்சும் அழுத்தம் போது நம்ம உணர்ச்சிகள் ரொம்ப ஈஸியா வெளிப்படும் அதனாலதான் அந்த காலத்தில் தொப்புளுக்கு தொப்புள் இலக்கி சேலை கட்டா தொவா புளுக்கு மேல சேலை கட்டுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிருக்காங்க ஏன்னா தொப்புள் தெரியும் போது அங்க வந்து செல்வ நிலைய நம்ம எப்பவுமே செல்வத்தை மறைத்து வைத்தல் ரொம்ப நல்லது காட்டக்கூடாது காட்டக்கூடாது செல்வத்தை வந்து காமிச்சோம்னா அந்த செல்வம் நம்ம கிட்ட நிக்காது அதனாலதான் பணக்காரன் எப்பவுமே இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் அவ செல்வம் இருக்கிற மாதிரி காமிச்சிக்கவே மாட்டான் அதனால அந்த செல்வம் இருக்கிற இடத்த வந்து வெளியே காமிக்கவே கூடாது ஆ இப்போ நிறைய பேர் அது தெரியறதே இல்ல நிறைய பேர் தெரியாமலே போடவோ கட்டுறாங்க அந்த தொப்புல் தெரிய தெரிஞ்சிச்சுனா நம்ம நேம் வந்து ரொம்ப அசிங்கப்படும் பண செலவு யாருக்கு வந்து தொப்புள் தெரியற மாதிரி சேலை கட்டுறாங்களோ அவங்களுக்கு பண செலவழியாக இருப்பாங்க அசிங்கமா எல்லாரும் அவங்கள பத்தி தப்பா ஒரு ப்ரொடெக்ட் பண்ணிடுவாங்க இவங்க இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு ஒரு நேம் வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருது அதே மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகும் மனம் அலைபாயக்கூடிய தன்மையாக இருக்கும் மனம் வந்து நம்ம கண்ட்ரோலே நிக்காது எது பண்ணாலும் ஒன்னும் தப்பு இல்லைங்கிற மாதிரி தாட் அதிகமா உருவாயிடும் அதனால தொப்புளை வந்து யாரையும் தொடுவதற்கு அலோ பண்ணக்கூடாது தொப்புளை காமிக்கவும் கூடாது அது வந்து சூட்டினுடைய வெளிப்பாடான ஒரு விஷயம் அதுல வந்து அவ்வளவு முடிச்சுக்கள் உட்காந்துருக்குது அவ்வளவு உயர் தத்துவம் உள்ளே உட்கார்ந்துருக்கு அதனால தொப்புள் வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லான இடம் அதை தொடக்கூடாது இந்த பாதம் பத்தி கூட எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு மேடம் இப்போ நிறைய பேர் வந்து நல்லா அலங்காரம் பண்ணிப்பாங்க மேச்சிங் மேட்சிங்லாம் பொருட்கள்லாம் யூஸ் பண்ணுவாங்க ஆனா இந்த காலை வந்து கவனிக்கவே மாட்டாங்க ஈவன் ஒரு சாதாரண செருப்பு எடுத்துக்கிட்டா கூட அது பிஞ்சு இல்ல நம்ம காலுக்கு என்ன தேவையோ அது மாதிரியான ஒரு விஷயத்த வாங்கி போடுறதுல யாருமே பெருசா கவனம் செலுத்துறது கிடையாது ஆனா நீங்க சொன்ன மாதிரி பாதம் அப்படிங்கறது மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்றீங்க இந்த கால் பாதுகாக்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம் நான் முதலே சொன்ன மாதிரி நம்ம இந்த ஹேருக்கு ஸ்கின்னுக்கு பேஸுக்கெல்லாம் பெருசா மெனைக்கிடுறோம்னா காலுக்கு பெருசா யாரும் வந்து யாரும்னக்கிடுறது கிடையாது இது இந்த மாதிரி கால் பாதத்தையும் கால் விரல்களையும் கால்களையே நம்ம வந்து கவனிக்கும் இது நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா கண்டிப்பா கால் பாதம் வந்து அவ்வளவு முக்கியமானது சில கால் பாதம் விட ரோஜா பூ மாதிரி அந்த பாதம் வந்து இருக்கும் கடைசி பிங்க் கலர்ல இருக்கும் அவங்க வந்து அதனாலதான் அந்த காலத்துல அந்த பாதத்துக்கு மஞ்சள் தடவிக்கிட்டே இருப்போம் முகத்தை தடவுவதை விட பாதத்தில் நிறைய மஞ்சள் வைப்போம் பாதத்தில் நிறைய மருதாணி வைப்போம் இதெல்லாமே நம்ம பாதத்தில் கொழுசு போடுவது ஒரு சுமங்கலிப்ப நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது முதலில் அவள் பாதத்தை தொட்டு தான் வருடுவோம் பாதத்தை அவளுக்கு முதல்ல தண்ணி கொடுத்து அவ ஆத்ம திருப்தி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் அவ பாதத்தை வந்து சந்தனம் குங்குமம் வச்சு பூ வச்சு இது பண்ணிட்டு அதுக்கப்புறம்தான் அவளுக்கு எல்லாமே நம்ம குடுக்கறது அதனால அந்த பாதம் வந்து அவ்வளோ வேல்யூபிளானது அந்த பாதத்தை வந்து நம்ம அடிக்கடி மசாஜ் பண்றது நைட்டு படுக்கும்போது தேங்காய் எண்ணெயை தரவிட யாரு பாதத்தை வந்து மசாஜ் பண்ணிட்டு படுக்கிறாங்களோ தான் தானே மசாஜ் பண்ணிக்கலாம் அத பண்ணிட்டு யார் படுக்கிறாங்களோ மறுநாள் காலையில் அவங்களுடைய என்ன ஆக்டிவிட்டீஸ் அந்த அந்த பாதம் வந்து நம்ம என்ன செயலை செய்யுதோ அதுதான் காமிச்சு கொடுக்கும் அதனால என்ன ஆக்டிவிட்டீஸுக்கு அது கரெக்டா நம்முடைய செல்வ நிலையை நோக்கி போவதற்கு அந்த பாதம் மிக ஒரு சக்தி கொடுக்கும் அதனால அந்த தேங்காய் எண்ணக்கும் அந்த பாதத்துக்கும் அவ்வளவு வேல்யூபிள் ஆனது கால் அப்படிங்கிறது மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்றீங்க கால் பாதம் இத வந்து நம்ம நல்லா கவனிச்சுக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க ஆனா இந்த கொலுசு போடும்போது மட்டும் வந்து வெள்ளி கொலுசு போடுங்க தங்க கொலுசு வந்து போடாதீங்கன்னு சொல்றீங்க இதற்கான காரணம் என்ன மேம் அதுதான் அங்க தங்க கொலுசு வந்து அந்த இடத்தில் வந்து மகாலட்சுமி குடியிருக்கிறாள் அதே மாதிரி பாதத்தில் சனி கர்மாவோட இதா இருக்குது அதனாலதான் நம்ம வீட்ல நுழையும் போது ஒரு தீட்டை கழிக்கும் போது சனி வந்து ஈஸியா வந்து கெட்டதை இழுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தமா இருக்குது அதே சமயம் அந்த பாதம் வந்து நம்மளுக்கு இடுப்புக்கு கீழே வந்து தங்கத்தை வந்து நம்ம மூமெண்டே கொடுக்க மாட்டோம் எந்த பொருளுமே தங்கம் கொடுக்க அருணாக்கு கொடியெல்லாம் எல்லாம் அருணா கொடி போடுறது நம்ம ஒட்டியான போடுறோமே ஞாபகம் இருக்கா அது இடுப்பு தானே ஆமா இடுப்புக்கு கீழே ஓகே இடுப்பு ஓகே இடுப்புக்கு கீழே ஓகே அந்த பகுதி பாத்தீங்கன்னா அந்த கணுக்கால் அதுல எல்லாமே பாத்தீங்கன்னா இதயம் இல்ல இதெல்லாமே அந்த கணுக்காலுடைய இதுல இருக்குது கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களும் அங்க இருக்குது இப்போ இந்த வெள்ளிய போடும்போது நம்மளுக்கு வந்து சூட்டின் அளவு குறையும் அந்த வெள்ளி வந்து கருத்துரும் ரொம்ப ஹீட்டா இருக்குறவங்களுக்கு அப்பம்போது நம்ம உடம்பு சூடு இது எல்லாமே ஈஸியா எது எடுத்துக்கோன்னா வெள்ளி எடுத்துக்கும் அப்போ வந்து இந்த கால் பாதம் நம்ம முதல்ல அந்த கால்பாதத்தை வழியாதான் எல்லா கெட்டதும் நடக்குது எல்லாமே இந்த வெள்ளி வந்து அதை ஈக்குவல் படுத்திரும் அந்த சூட்டின் தன்மையும் சரி நெகட்டிவ் ஏதாச்சும் நம்ம கால்பாதம் வழியாக சனி ஈஸியா உள்ளுக்கு இழுக்கிறது எல்லாமே இந்த வெள்ளி வந்து தடையாக நின்ன மாதிரி நின்றோம் அது முக்கியமானது அந்த கணுக்காலில் வந்து கொழுசு வெளியே போடும்போது நம்மளுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள் அந்த அழுத்தம் இதெல்லாமே கரெக்டா இருக்கும் இதயத்தில் கொழுப்பு சேர்ந்தால் நம்மளுக்கு என்னும் ஹார்ட் அட்டாக் வரும் அப்போ இதயம்ங்கிறது நம்மளுக்கு வெள்ளி கொழுப்புங்கிறது எல்லோ கலர்ல இருக்கும் நம்மளுடைய தங்கத்தை குறிப்பதாக இருக்கும் அத வந்து அதுல வந்து ஏதாச்சும் கொழுப்பு சேர்ந்து நம்ம இதயம் தாங்குமானா தாங்காது அப்போ அந்த இடத்தில் வந்து நம்ம வந்து அவ்வளோ ஆக்டிவேட் பண்ண மாட்டோம் ஏன்னா அங்க பம்பிங் வந்து நம்ம நடக்க நடக்க தான் அங்க பம்பிங் ஆகிக்கிட்டே இருக்கும் அதனால நம்ம வந்து அந்த தங்கத்தை வைத்து அந்த இடத்த வந்து ஆக்டிவேட் பண்ண மாட்டோம் அது இதய கோளாறுகளை உருவாக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் உருவாக்கும் அதே போல நீங்க மெட்டி போடுற இடத்துல அந்த இடத்துல வந்து கற்பப்பையுடைய இதெல்லாம் வரும் அதையும் நம்ம வந்து கற்பப்பைக்கும் அதுவும் ஒத்து வராது தங்கமும் அதனாலதான் நம்ம வந்து அதை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ண கூடாதுங்கிறதுனாலதான் அதுக்கு பதிலாக வெளியே பயன்படுத்துறோம் ஓகே இப்போ தங்கம் போடுறதுனால தோஷம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா தோஷம் கண்டிப்பா உண்டு ஏன்னா கீழே வந்து நம்ம நடக்கும்போது கெட்டதுகள் நிறைய முதலே தொழுது பாதம் தான் ஒரு அசிங்கத்தை மிதிக்கிறோம் எல்லாமே அந்த பாதம் அப்போ தங்கத்தை வந்து லக்ஷ்மியை வந்து பாதத்தில் வைக்கும்போது அது வந்து நம்மளுக்கு என்ன ஆகும் முதல்ல அது அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கும் அதனால மகாலட்சுமி இருக்கிற இடம் சுத்தமாக இருக்கணும் நம்ம எல்லா கழிவுகளையும் தொடர இடமாகவே மேக்சிமம் இருக்கும் பொதுவாக நீங்க தங்கம் அதையும் மீறி போடுறீங்கன்னா நீங்க போடுற செருப்பு வந்து கண்டிப்பா ஒரு ஐந்து ஆயிரம் காஸ்ட்லியா இருக்கணும் அதிகமாக நீங்க வந்து இந்த இடத்துல வந்து குப்பைகள் கூலங்களை நீங்க கால் வைக்காம இருக்கணும் இந்த மாதிரி இருந்தாதான் உங்களுக்கு அந்த தங்கம் அது வந்து இதா இருக்கும் ஆனா போடவே கூடாது கூடாது ஓகே சோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து குறிப்பா கணவன் மனைவி வந்து ஒற்றுமையா இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணணும் உடல் உறுப்புகள்ல எந்த மாதிரியான விஷயத்த நம்ம கவனிக்கணும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் எங்களுக்காக கொடுத்தீங்க ரொம்ப நன்றி நன்றி இசை அகர கோஷம்